இனிமேல் நீங்கள் யார் கூடயாவது ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது வேறு யாராவது உங்களுக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிஸின்னு காட்டாமல் ஸ்விட்ச் ஆஃப்னு காட்டணும் அப்படின்னா இந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன ட்ரிக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் காலிங் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் கார்னரில் இருக்கிற அந்த மூணு கோடை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வர ஆப்ஷனில் செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே காலிங் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஆப்ரேட்டர் ரிலேட்டட் செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் அடிஷ்னல் செட்டிங்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் கால் வெயிட்டிங் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து ஆனில் இருக்குது பாருங்கள். ஸோ அதை வந்து டிசபிள் பண்ணிடுங்க. டிசபிள் பண்ணிட்டு இப்போ பேக் போயிட்டு கீழே வந்துட்டு கால் ஃபார்வர்டிங் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் வாய்ஸ் கால் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். இதில் when busy அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து டிசபிளில் இருக்குது பாருங்கள், அதை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் வந்துட்டு உங்கள்கிட்ட ஆக்டிவ்லேயே இல்லாத ஒரு நம்பரை வந்துட்டு ஃபோன் நம்பரை இதில் டைப் பண்ணிக்கோங்க. எந்த நம்பர்னாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட இப்போது அந்த நம்பர் ஆக்டிவ்லேயே இல்லை அப்படின்னா ஸோ அந்த நம்பரை டைப் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு யாராவது கால் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டைம் நீங்கள் வேறு யார் கூடயாவது பேசிகிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு பிஸின்னு வராமல் ஸ்விட்ச் ஆஃப்னு வரும். கண்டிப்பாக இந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.